எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னாவென்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். நானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோங்கே வெவ்வேறா இன்னம் துயிலுதியோ. வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால், வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால், என்னே துயிலின் பரிசேலோரம் பாவாய். வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால், என்னே துயிலின் பரிசேலோரம் பாவாய்.
தாயினும் மேலான பெண்ணே! உனது சிறப்புத்தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும், மிகுந்த புகழ் உடையவன் என்றும், சிவனுக்குரிய திருநீறு, ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களைக் கண்டாலே சிவசிவா என்பாயே! அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனை போற்றி என சொல்லும்போது தீயில்பட்ட மெழுகைப் போல் உருகி உணர்ச்சிவசப்படுவாயே! அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதமும் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்திற்கு காரணம் என்ன? பெண்ணே! பெண்களின் நெஞ்சம் இறுகிப்போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.